ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ யாருக்காக அப்படின்னா, நான் தமிழ் அண்டு மேக்ஸ் கூட வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஆனால் அந்த ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் என்னால் போர்ஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியல. எக்ஸாம்குள்ளார நான் எப்படி சிலபஸை கவர் பண்ணுறது அப்படின்னு தெரியலையா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் டுவெண்ட்டி லெசன்ஸ் கிட்ட இருக்கும். அதில் எப்படி நம்ம படிக்க வேண்டிய லெசன்ஸ் ஒரு ஹண்ட்ரட் லெசன்ஸ் இருக்கும். இதில் நான் டாப் ஃபிஃப்டீன் லெசன்ஸ் தான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு கேள்வி வரும், இந்த டாப் ஃபிஃப்டீன் லெசன்ஸ் மட்டும் படித்தா போதுமானு? கண்டிப்பாக பத்தாது. இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் தான். நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த லெசன்ஸை கம்ப்ளீட் பண்ணுங்கள். இதை கம்ப்ளீட் பண்ணும்போதே நமக்கு சிலபஸில் ஃபிஃப்டி பர்சன்ட்ஸ் வந்து முடிஞ்சிடும். அனதர் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு நம்ம அடுத்த டாப் ஃபிஃப்டீன் லெசன்ஸை வந்து பார்க்கலாம். இந்த டாப் ஃபிஃப்டி லெசன்ஸுமே நான் எப்படி பிரித்து கொடுத்துருப்பேன் அப்படின்னா, சப்ஜெக்ட் ரிலேட்டடாக கொடுத்துருப்பேன். இருக்கும்போது நம்ம சப்ஜெக்ட் ரிலேட்டடாக கொடுத்தாதான் நீங்கள் ஃபஸ்ட்டு எதை கவர் பண்ணணுன்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் நான் இந்த பேட்டர்னில் வந்து கொடுத்துருப்பேன். உள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து பாஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு பேப்பர் அண்ட் பென் வந்து எடுத்துக்கோங்க. நான் சொல்ல போகிற லெசன்ஸ் வந்து Tamil medium and English medium ரெண்டுக்குமே தான் நான் வந்து கொடுத்துருப்பேன். நான் தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கிலீஷ் மீடியமாக இருக்கீங்க அப்படின்னா பக்கத்தில் இங்கிலீஷ் மீடியத்துக்கு நான் லெசன் கொடுத்துருப்பேன். நீங்கள் அதை மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இந்த டாப் ஃபிஃப்டீன் லெசன்ஸை சப்ஜெக்ட் ரிலேட்டடாக என்ன படிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்தியன் எக்கனாமிக் தான். மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதன் வளர்ச்சி, அரசாங்கமும் வரிகளும், தமிழ்நாட்டின் தொழிற்துறை தொகுப்புகள். ஃபஸ்ட்டு மூணு லெசனும் வந்து டென்த்து எக்கனாமிக்கில் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும், இந்தியாவின் மேம்பாடு அனுபவங்கள். லாஸ்ட் த்ரீ லெசன்ஸ் வந்து லெவல்த் எக்கனாமிக்கில் இருக்கும். டோட்டலாக வந்து இந்தியன் எக்கனாமிக்கில் நம்ம மொதல் ஆறு லெசன்ஸ் தான் கவர் பண்ணணும். நெக்ஸ்ட் டாபிக் வந்து இந்தியன் பாலிட்டி. இந்தியன் பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு, இந்தியாவின் வெளியுறவு கொள்கை, இந்தியாவின் சர்வதேச உறவுகள். இந்த ஃபைவ் லெசன்ஸும் வந்து டென்த்து பாலிட்டியில் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டாபிக் வந்து யூனிட் சிக்ஸு, தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும். நெக்ஸ்ட் வந்து பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும். இந்த லெசனில் சங்க காலத்தை பற்றி மட்டும் படித்தா போதும். நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டின் கலை கட்டடக்கலை, பண்டைய நாகரிகங்கள், தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும், சமூக நீதி, தமிழ்நாட்டின் அரசியல் வளர்ச்சி, தமிழ்நாட்டின் அரசியல் சிந்தனை. இந்த மூணும் வந்து லெவல்த்தில் இருக்கும். நெக்ஸ்ட் டாபிக் வந்து ஐஎன்எம், பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால எதிர்ப்புகள், காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும், தேசியம் காந்திய காலகட்டம், தமிழ்நாட்டோட விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள். இந்த லெசன்ஸ் எல்லாமே நம்ம டென்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்கும். இந்தியன் ஹிஸ்ட்ரி சிந்து நாகரிகம் இது எங்கெல்லாம் கவர் ஆகும் அப்படின்னா இது சிக்ஸ்த்து, லெவல்த்து, நைன்த்து அண்டு எத்திக்ஸில் வந்து கவர் ஆகும். குப்தர்களை பொறுத்த வரைக்கும் செவன்த்துலேயும் லெவல்த்துலேயும் தென்னிந்திய அரசுகள். நெக்ஸ்ட்டு டெல்லி சுல்தான், முகலாய பேரரசு, மராத்தியார். டாபிக் எல்லாமே செவன்த் அண்டு லெவல்த்தில் கவர் ஆகும். நீங்கள் ஒரு டாபிக் எடுத்து படிக்கும் போது ரெண்டையுமே கம்பைன் பண்ணி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டாபிக் வந்து இந்தியன் ஜியாகிரஃபி. இந்தியாவின் அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, இந்தியாவின் காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், வேளாண்மை கூறுகள், இந்தியாவின் வளங்கள் மற்றும் தொழிலகங்கள், இந்தியாவோட மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு, வணிகம். நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டின் இயற்கை பிரிவுகள், தமிழ்நாட்டின் மானுட புவியியல். இந்த ஃபஸ்ட்டு செவன் லெசனும் டென்த்து ஜாகிரஃபியில் கவர் ஆகும். வானிலையும் காலநிலையும் எயித்து ஃபஸ்ட் டேர்மில் லெசன் டூ பேஜ் நம்பர் இரநூத்தி பதினொன்றில் கவர் ஆகும். நெக்ஸ்ட் டாபிக் வந்து சயின்ஸு. சயின்ஸு நியூ சிலபஸ் மாற்றினதுக்கப்புறம் சயின்ஸ்லேருந்து எத்தனை கொஷின் வருதுன்னு கொடுத்துருக்காங்க. ஃபைவ் கொஷின் வருது. நம்ம எல்லாரும் சயின்ஸை வந்து ஸ்கிப் பண்ணிடுவோம். நான் இந்த டாப் ஃபிஃப்டீன் லெசன்ஸில் ஒரு டென் லெசன் வந்து சயின்ஸ்க்கு தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை படிங்க. இல்லை எனக்கு சயின்ஸ் வேணாம் அப்படின்னா கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சயின்ஸில் வந்து லைட் அண்ட் சவுண்டு, அடுத்து கார்பன் அதன் சேர்மங்கள், மரபியல், உடல்நலம் மற்றும் நோய்கள், சுற்றுச்சூழல் மேலாண்மை, தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம், தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள், தாவர மற்றும் விலங்குகளின் இனப்பெருக்கம், கெமிஸ்ட்ரிலேருந்து அமிலங்கள், காரங்கள், உப்புக்கள். நம்ம டாப் ஃபிஃப்டீன் லெசன்னா சப்ஜெக்ட் ரிலேட்டடாக என்ன படிக்கணும்னு பார்த்தாச்சு. இதை மறக்காமல் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் உங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அனதர் ஃபிஃப்டீன் லெசன்ஸை நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து பார்க்கலாம். கடைசி வரைக்கும் என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்குமே என்னோட ஹார்ட்லி thanks.